Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வாராக. இந்த வார்த்தையை நான் தொடங்கும் போது கர்த்தர் ஒரு வார் பேரை காண்பிக்கிறார், பிரதர் விக்டர். விக்டர், நீங்க வெட்கப்பட்ட இடத்துல உங்க தலை உயர்த்துகிறார். உங்க பினான்சியலா இருக்கிற போராட்டத்தை கர்த்தர் மாற்றி போடுகிறார். எந்த காரியத்துக்கு ஜெபிக்கிறீங்களோ அந்த காரியத்துல கர்த்தர் செய்கிற அற்புதத்தை காணும்படிக்கு கர்த்தர் கிருபை தருவாராக. இன்றைய தியானத்திற்காக ஒரு வேதவசனத்தை உங்க மத்தியில் நான் நினைக்க விரும்புகிறேன். ஆஹ் இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். Second Samuel chapter nine verse thirteen. Mephibosheth எருசலேமில் குடியிருந்தான், ஏனென்றால் அவன் ராஜாவின் மேஜையில் தொடர்ந்து சாப்பிட்டான். அவன் இரண்டு கால்களும் முடமாக இருந்தான். யார் இந்த மேவிபோசேத்? சவுலுடைய மகனாயிருந்தான். தாவீது சத்ருவாயிருக்கிற சவுலுக்கு மட்டுமல்ல, சவுலுடைய குடும்பத்தாருக்கும் நன்மை செய்கிற இருதயம். சவுலுடைய குடும்பத்தாரில் யாராவது உண்டா என்று விசாரித்து மேவிபோசேத் என்கிறவனை கண்டெடுத்து அவனை அழைத்து நித்தையும் தன் நித்தமும் தன் மேஜையில் உட்கார்ந்து புசிக்கிறதற்கு ஒரு கிருபையுள்ள பாத்திரமாய் ஒரு பாக்கியத்தை கர்த்தர் தாவீதின் மூலமாய் மேவிபோசேத்துக்கு கர்த்தர் கட்டளையிடுகிறார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். சத்துருக்களை சிநேகிக்கிறது மட்டுமல்ல, சத்துருக்களுடைய குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் சிநேகிக்கிறது. சத்துருக்களை சிநேகிக்கிறது மட்டுமல்ல, அவங்க தலைமுறைகளையும் சிநேகிக்கிறது. சத்துருக்களுக்கு நன்மை செய்கிறது மாத்திரமல்ல, அவங்க தலைமுறைகளுக்கு நன்மை செய்கிறது. அந்த ஒரு இருதயத்தை தான் கர்த்தர் நமக்கு தர விரும்புகிறார். Thank you. Not only blessing the enemy, also bless the generation of the enemy. இன்றைக்கு அந்த ஒரு இருதயத்தை கர்த்தர் தாவீதுக்கு தந்தது போல் நமக்கும் தருவாராக. என் சத்துருக்களையும் ஆசீர்வதிக்கிறேன், சத்துருக்களுடைய சந்ததிகளையும் ஆசீர்வதிக்கிறேன். என் சத்துருக்களுடைய சந்ததிகளுக்கு நீ யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களை கண்டெடுத்து நித்தமும் அவங்க மேஜையில் உட்கார்ந்து புசிக்கிறதற்கு ஒரு பாக்கியத்தை நான் கொடுக்க விரும்புகிறேன். எவ்வளவு பெரிய பரந்த மனம், பிராட் மைண்ட், எவ்வளவு பெரிய தெய்வீக தன்மை. இந்த பரந்த மனதையும் தெய்வீக தன்மையும் கர்த்தர் நமக்கு தருவாராக, எனக்கு தருவாராக, உங்களுக்கு தருவாராக, நமக்கு தருவாராக. இந்த பரந்த பரந்த மனமும் தெய்வீக தன்மை நமக்கு இருக்குமானால் தேவன் நம்மை கொண்டு செய்ய வேண்டிய காரியத்தை கர்த்தரே செய்து முடிப்பார். நம்மை உயர்த்த வேண்டிய காரியத்திற்கு நாம் அலைந்து தெரிய வேண்டாம், கர்த்தரே உயர்த்துவார். சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறது. இந்த தெய்வீக மனப்பாங்கை கர்த்தர் நமக்கு தரும்படிக்கு இரக்கம் பாராட்டுவாராக. சத்துருக்களை சிநேகிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், சத்துருக்களுக்கு நன்மை செய்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், சத்துருக்களுடைய தலைமுறைகளுக்கு நன்மை செய்கிற ஒரு பாக்கியம். சத்துருக்களுடைய தலைமுறைகளை கண்டெடுத்து யார் கஷ்டப்படுகிறார்களோ அவர்கள் நித்தமும் என் மேஜையில் உட்கார்ந்த அப்பம் புசிக்கட்டுமே என்று சொல்லி தாவீது அப்படிப்பட்ட ஒரு நன்மையை அந்த மேவிபோசேத்துக்கு கட்டளையிடுகிறார்.
இன்றைக்கு அந்த இருதயத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. இந்த அந்த இருதயத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பாராக. அந்த தெய்வீக தன்மை கர்த்தர் நமக்கு தருவாராக. இது நிமித்தம் கர்த்தர் நம்மை உயர்த்துகிறதை நம் கண்கள் மட்டுமல்ல, சுத்தி இருக்கிற எல்லா கண்களும் பார்க்கத்தக்கதான பாக்கியம் உண்டாகட்டும். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இந்த நாளிலே திருமணம் நாள், பிறந்த நாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கி போகிறதை பார்க்கிறேன். லங்ஸ்ல இருக்கிற பலவீனத்தை கர்த்தர் சுட்டெரிக்கிறார். யாருடைய குடும்பத்தில் ஆக்சிடென்ட் ஆனதோ அந்த ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்டை முறிப்பது மட்டுமல்லாமல் அந்த குடும்பத்தில் விபத்துக்குட்பட்டவரை கர்த்தர் தொட்டு விடுதலை கொடுத்து காப்பாற்றுகிறதை பார்க்கிறேன். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளில் ஒரு அற்புதம் நடக்கட்டும். Lord, I bless my enemy, also I bless the generation of my enemy என்ற வார்த்தையை சொல்லி அதன்படி செய்வோம். கர்த்தர் நம்மை உயர்த்துவார். வானம் திறந்திருக்கிறது. Take this prophetic word, receive it in Jesus name. இயேசுவின் நாமத்தில் இந்த நாளுக்குள் ஒரு அற்புதம் நடப்பதாக. Amen, amen, amen. God bless you. Have blessed day.